புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் பெரிய வியாழன் இயேசு சீடர்களுக்கு பாதம் கழுவுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. கிறிஸ்தவ மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஈஸ்டர் பண்டிகை கடந்த மாதம் சாம்பல் புதனுடன் தொடங்கி 7 வாரங்கள் கிறிஸ்தவ மக்கள் தவக்காலத்தை கடைபிடிக்கின்றனர். ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்னதாக பெரிய வியாழன் தினத்தில் இயேசு கிறிஸ்து 12 சீடர்களுக்கும் பாதம் கழுவுதல் நிகழ்ச்சியானது நடந்ததை நினைவூட்டும் விதமாக புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் பங்குத்தந்தை சவரிநாயகம் பங்கேற்று சீடர்களுக்கு பாதம் கழுவுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பகோணம் மறைமாவட்டம் அருட்பணி அடைக்கலசாமி முன்னிலை வகித்து சிறப்பு கூட்டு திருப்பலியானது நடைபெற்றது. பின்னர் திருப்பலி நடைபெற்ற இடத்திலிருந்து திவ்ய நற்கருணையை கையில் ஏந்தியவாறு ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலய பங்குத்தந்தை சவரிநாயகம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் உதவி பங்குத்தந்தை அலெக்ஸ், பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேரவை மற்றும் பங்கு இறைமக்கள், ஏராளமான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு இயேசு சீடர்களுக்கு பாதம் கழுவுதல் நிகழ்ச்சியும் கூட்டு திருப்பலியுமானது நடைபெற்றது.
உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார்.
உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, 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 உன்னதங்களிலே ஓசன்னா. ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதனானார். கன்னி மரியிடம் பிறந்தவராய் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இறந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே.